சென்ற மாதம் தூத்துக்குடியிலே நடந்த புத்தொழில் களம் நிகழ்ச்சியின் வழியாக பல இளைஞர்கள், இளம் பெண்கள் அந்த புத்தொழில் களத்தின் வழியாக தொழில் முனைவோர்களாக தொழில் தொடங்குவதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு முன்னெடுப்பை செய்திருந்தோம். அதன் வழியாக 3 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார்கள். அந்த 3 பேருக்கும் முதல் தவணையாக 2 லட்சம் ரூபாய், அவர்களுக்கு மொத்தம் 10 லட்சம் ரூபாய், தலா ஆளுக்கு 10 லட்சம் ரூபாய் என்று வெற்றி பெற்றவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. முதல் தவணையாக வழங்கக்கூடிய அந்த 2 லட்சம் ரூபாய் இன்று வழங்கப்பட்டது. விரைவிலே அடுத்த கட்டமாக அடுத்த 2 கட்டங்களில் மீதி மொத்தம் 10 லட்சம் ரூபாய் அவர்களுக்கு வழங்கப்படும். இந்த தொழில் முனைவோர்கள் ஏறத்தாழ அந்த புத்தொழில் களத்திற்கு ஒரு 400 பேர் அதற்கு விண்ணப்பம் செய்திருந்தார்கள். அதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலரை இன்று மறுபடியும் அழைத்திருக்கிறோம். அவர்கள் அன்று வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை இழந்திருந்தாலும் அவர்களுக்கு வழியாக அல்லது வங்கிகளில் இருக்கக்கூடிய திட்டங்களின் வழியாக எப்படி உதவி பெறுவது என்பதற்கு அவர்களுக்கு உதவி செய்வதற்காக பற்றி அவர்களுக்கு ஒரு கைட் பண்றதுக்காக இந்த சில பேரை தேர்ந்தெடுத்து மறுபடியும் அழைத்திருக்கிறோம். என்னங்க, ஒரு 40 பேரை அழைத்து ஃபைனலிஸ்ட்னு வராங்க இல்லையா, அவங்களெல்லாம் நம்ம அழைச்சிருக்கோம். முதல் கட்டமாக எது எல்லாம் வெற்றி பெறக்கூடிய தொழிலுக்கு உகந்ததாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடியதாக முதல் கட்டமாக தேர்ந்தெடுக்கப்பட்டதோ அவர்களை அழைத்திருக்கிறோம்.
இதுல வந்து இவங்களுக்கு நிச்சயமா அந்த அரசு இதுல மூலம் வாய்ப்பு.
இல்லைங்க, வாய்ப்புகள் இன்னும் அதிகரிப்பதற்கு அவங்களுக்கு ஒரு சின்ன ட்ரைனிங் மாதிரி, அவங்களுக்கு வந்து ஒரு கைடன்ஸ் மாதிரி கொடுக்கறதுக்காக தான் அவங்க அனுப்பி சில பேருடைய உதவியோடு, அது மட்டும் இல்லாமல் வந்து சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸு, பர்சனல் ஃபண்டு இதெல்லாம் சேர்த்து பண்ண.
மேடம், இந்த தீவிரவாதிகள் தாக்குதல் குறித்து.
நிச்சயமாக இது வந்து அதை பற்றி பேசுவதென்றால் எல்லோரையுமே மிகப்பெரிய அளவிலே பாதித்திருக்கக்கூடிய, அதிர்ச்சி அளித்திருக்கக்கூடிய ஒரு மிக பெரிய சோகமான நிகழ்வு அது. ஆனால் அதை அரசியலாக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒன்றிய அரசாங்கம் இதை ஒரு வேறு திசைக்கு திருப்பக்கூடிய ஒரு அபாயத்தில் இந்த சூழலை கொண்டு போய் அவர்கள் தள்ளி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சில ஃபெயிலியர்ஸ் இருக்கு அரசாங்கத்தின் பக்கத்திலே, அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதை சரி செய்ய வேண்டும். அதை சரி செய்யாமல் இந்த நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இல்ல, ஒவ்வொரு மாநிலம் தேர்தல் வரும்போது இப்படி ஒரு தாக்குதல் நடைபெறுது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
தாக்குதல் நடைபெறும் பொழுது அதை அரசு ஆதாயம் செய்வது சில சூழ்நிலை.